வணக்கம். இன்றைக்கி நம்ம சுக்கு மல்லி டீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். இஞ்சி வந்து சின்ன துண்டு எடுத்து இதை நச்சு வச்சுருக்கோம். அப்புறம் சுக்கு மல்லி தூள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். 4 பூண்டு, கருப்பட்டி ஒரு கொஞ்சமாக, நமக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அது மட்டும் எடுத்திருக்கேன். இது 4 பேர்த்துக்கு தேவையான பொருளை நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக டீ தூள், இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 4 டம்ளர் தண்ணியை நம்ம இதில் எடுத்திருக்கேன். 4 டம்ளரோட கூட கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நல்லா கொதிக்க வைக்கணும் இதை. அதனால் நான் வந்து கூட ஒரு ஹாஃப் டம்ளர், 4.5 டம்ளராக நம்ம தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, கருப்பட்டி, பூண்டு, சுக்குமல்லி தூள், இஞ்சி எல்லாத்தையும் இதில் அப்படியே ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். பூண்டு எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, பூண்டு ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் நமக்கு காப்பாற்றும், அதுக்காக பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதிச்சதுக்கப்புறம் டீ தூள் போட போகிறோம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம டீ தூள் போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த டீயை வந்து உங்களுக்கு ஃபீவர் இருந்தாலும் சாப்பிட்லாம், வயிறு சரியில்லைனாலும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த டீயை குடித்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் நான் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா என் பசங்களுக்கு அதை தான் கொடுக்குறேன். அதனால் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக இருந்தால் சாப்பிட்ருவாங்க. அதனால் ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்வீட் இல்லாமல் கூட இதை செய்யலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் டீ தூள் போட போகிறேன். இவ்வளோ போட்டால் போதும். டீ தூள் இல்லாமையும் நீங்கள் பண்ணலாம். இது ஆப்ஷனல் தான். ஸோ டீ தூள் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது நமக்கு வந்து 4 டம்ளராக நல்லா குறைஞ்சிருக்கும். இதை குடித்ததுக்கப்புறம் நீங்கள் டயர்டாக இருந்தால் கூட ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக இந்த டீயை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணியாச்சு.